Rosy will solve the problem அப்படிங்கிற sentence-ஐ எப்படி passive voice-க்கு சேஞ்ச் பண்றதுன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் sentence pattern-ஐ கண்டுபிடிக்கலாம். Rosy subject, will solve verb and the problem object. Second, இந்த subject, verb and object-ஐ இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம். Rosy by Rosy மாறும், will will be மாறும், solve வழக்கம் போல தேர்ட் ஃபார்முக்கு மாறிடும். அண்ட் the problem த ப்ராப்ளம்னு அப்படியே தான் இருக்கும். ஸோ இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, subject ஒரு நவுனா இருந்தா ஜஸ்ட் பை மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். Verb கூட will இருந்தா அதை will பின்னு சேஞ்ச் பண்ணணும். வழக்கம் போல வேர்பை தேர்ட் ஃபார்முக்கு சேஞ்ச் பண்ணணும். ஓகேவா? இப்போ இன்னும் ஒரே ஒரு ஸ்டெப் மட்டும்தான் இருக்கு. அது என்னன்னா, ஜஸ்ட் ஆப்ஜெக்டை சென்டென்ஸோட பிகினிங்லையும் சப்ஜெக்டை எண்டுக்கும் அப்படியே இடமாத்துனா போதும். அப்போ ஃபைனல் ஆன்சர் எப்படி இருக்கும்னா, The problem will be solved by Rosy. இப்படி ஈஸியாக இருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.